ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மண் பானை பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ் நீ நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு பட்டை லவங்கம் இதெல்லாம் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட்டை லவங்கம் போட்டாச்சு. கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மிளகா வெட்டி தனியாக வச்சுக்கலாம் நம்ம. அப்புறமா வந்து இது போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் கொஞ்சம் போட்டு வதக்கலாம். நல்லா வதக்கு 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 வதக்கணும் வதக்கே அப்படின்னு வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாட் பார்த்து கையை விட்டு வதக்கி போயிருங்க. நீங்கள் நீங்கள் வந்து கரண்டி விட்டு வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை உங்கள் கையெல்லாம் என்ன ஒன்று எனக்கே தெரியாது. அப்புறமா கொஞ்சம் தக்காளி போட்டு அது கொஞ்சம் வதக்கலாம். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம வீட்டிலே அரைச்சி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். புதினா போட்டு அதையும் வதக்காம விட்டுறக்கூடாது. அதான் ஏன்னா புதி புதினா கோச்சிக்கல. வதக்கிட்ட பிறகு எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிடணும். பார்த்து ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து வதக்கக்குள்ளே தப்பு என்ன பண்ணி விட்டு போகிறீங்க. அப்புறமா பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறமா வீட்டில் அரைச்சா மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதையும் சேர்த்து வதக்கணும். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இப்படி போட்டு வதக்கணுன்னு செம்ம வாசனை அடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரகசியமாக சொல்கிறேன், யார்கிட்ட சொல்லிடாதீங்க. செம்ம வாசனை அடிச்சிச்சு. ரகசியம் முடிஞ்சிச்சு, போதும், காது வச்சுன்னு கேட்டுனுக்காதீங்க. அப்புறமா லெக் பீஸ் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா கொஞ்சம் பீஸ்லாம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா சேர்த்து வதக்கு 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 வதக்குன்னு வதக்கிறது தான் நம்ம இப்போ நம்மளுக்கு வேலையே. நல்லா இதையும் போட்டு வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது செம்ம வாசனை அடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து இது என் வாயில் எச்ச ஊறுது. அப்படியே கை விட்டு பா அப்படியே கை விட்டலாம்னு நினச்சேன். நம்ம கை நம்மளுக்கு வேணும். எதனா ஆயிடுச்சுன்னா அப்புறமா என்ன பண்ணுறது, சாப்பிட்றதுக்கு கை இல்லையா அப்படின்ட்டு அப்புறமா கொஞ்சம் வந்து தயிர் கொஞ்சம் விட்டுறலாம். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் த சாப்பிட்றதுக்கு கை இல்லைன்ட்டு நான் வந்து கொஞ்சம் இதாகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பயந்துச்சு, நான் பயந்துக்கினேன். அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் ரைஸ் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி அது நல்லா கிண்டு கிண்டு கிண்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புகை யாரா யாராவது நைன்டி கிட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஞாபகம் வரும். அப்போல்லாம் வந்து மண்பானை தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்க, அடுப்பில் தான் செய்வாங்க. செம்மையாக இருக்கும் அப்போல்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்மளுக்கு கதையை பழைய கதையை பேசின்னு இருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க அதை போட்டு நல்லா செம்மையாக சாப்பிட்றலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லெக் பீஸ் பார்த்தோன்னே வா அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பா வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பிடி பிடிக்கலாம்.
வாங்க ஒரு பிடி பிடிக்கலாம். பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு.
பார்க்குறதே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தோன்னே நாக்கெல்லாம் எச்சு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.
இந்த மாதிரிலாம் செஞ்ச அனுபவம்.
பாய் பாய். இந்த மாதிரிலாம் செஞ்ச அனுபவம் இருக்கா? மறக்காமல் அது கமெண்டில் கொஞ்சம் தட்டி விட்டு போயிருங்க. பாய் பாய் பாய்.